அரசாங்கம் பினாமி அரசாங்கம்னு சொன்னார். பினாமி அரசாங்கமே இல்லைம்மா, இது சின்னம்மா கண்ட்ரோலில் நடக்கிற அரசாங்கம் தான். டி தினகரனுடைய கண்ட்ரோலில் மேற்பார்வையில் நடத்துகிற அரசு தான், பினாமியே கிடையாது. அவங்க தான் இதை நடத்துறாங்க.
அப்படின்னு பகிரங்கமா ஒத்துக்கிறீங்க?
பகிரங்கமாக நான் சொல்கிறேன். சின்னம்மா இன்னும் ஏழு கடல் ஏழு மலை தாண்டி அவங்களை கொண்டு போய் வச்சாலும் அவங்க இடுகின்ற கட்டளைப்படிதான் இங்கே இருக்கக்கூடிய கட்சி நடக்கும், இங்கே இருக்கக்கூடிய அரசு நடக்கும். இதில் மாறுபட்ட கருத்து இல்லை. தினகரன் அவருடைய மேற்பார்வையில் தான் இந்த அரசு நடக்கும். அந்த எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. இது பினாமி அல்ல. இது இது வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏற்படுத்தப்பட்ட அரசு, அவர்களால் நடத்தப்படுகின்ற அரசு. இது பினாமி அல்ல.
இல்ல, இப்பதான் சசிகலா அவர்களால் நடத்தப்படுதுன்னு சொன்னீங்க.
உறுதியாக சொல்றேன், இந்த நாலரை வருஷத்துக்கு அவங்க தான் ஆட்சி பண்றாங்க.
ரைட், குட். எஸ்
அவங்க எங்க இருந்தா என்ன, அங்க கொடுக்கிற சிமிங்கை, அங்க கொடுக்கிற சிக்னல், அதை பார்த்து தான் நாங்க.
சார், அவங்க அவங்க ஊழல் குற்றச்சாட்டுல தண்டிக்கப்பட்டு சிறையில இருக்காங்க.
ஊழல் குற்றம் இல்லம்மா, அது தப்பா சொல்லாதீங்க.
ஊழல் குற்றச்சாட்டு
ஊழல் கிடையாது. டிஸ்ப்ரொபோர்ஷனேட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து முன்னாள் முதல்வருடைய டிஸ்ப்ரொபோர்ஷனேட் ப்ராப்பர்ட்டி, அவ்வளவுதான். அது ஊழலே கிடையாது.
எந்த சட்டத்தின் கீழ் அவங்கன்னா prevention of corruption act sir, prevention of corruption act sir, prevention of corruption act sir.
அது அது சட்டம் வேற இல்ல, அதனால அந்த சட்டத்துல வைக்கிறான். அது அது சட்டம் வேற இல்ல, அதனால அந்த சட்டத்துல வைக்கிறான். அது அது சட்டம் வேற இல்ல, அதனால அந்த சட்டத்துல வைக்கிறான்.
இபிகோ முன்னூத்தி சாரி your honour, தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour.
தவிர இது ஊழல் பண்ணி அங்கே இருந்து இல்ல, அங்கே ஏதாவது ஒரு லைசன்ஸ் கொடுக்கறதுக்கும் இல்ல இது பண்றதுக்கும் அந்த வேலை பண்றதுக்கும் லஞ்சம் வாங்கி இந்த சொத்து வாங்கினார்கள் என்று சொல்லவில்லை.
தமிழ்நாட்டுடைய டிவிஏசி விஜிலன்ஸ்ல வந்து தொடரப்பட்ட வழக்கு இது.
வருமானத்திற்கு அதிகமாக நீங்கள் சொத்து வாங்கினீர்கள் அப்படின்னு சொல்லி தான் தண்டனை.
சார் இல்ல, அது அதான் வழக்கறிஞர் இருக்காங்க, விஜயராணி அவர்கள் இருக்காங்க, அவங்க விளக்குவாங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
இல்ல, அந்த தண்டை அவர்களோடு கூட இருந்த காரணத்தினால் சின்னம்மாவும் பாதிக்கப்பட்டு சின்னம்மாவும் இன்று சிறைச்சாலை.
நான் திரு இல்ல விளக்குவாங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். நான் திரு இல்ல.
அவர்களோடு கூட இருந்த காரணத்தினால் சின்னம்மாவும் பாதிக்கப்பட்டு சின்னம்மாவும் இன்று சிறைச்சாலையில் இருக்கிறார். சின்னம்மாவும் இன்று சிறைச்சாலையில் இருக்கிறார்.
சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன், அது எல்லாம் வீண்டானோ? வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானோ? என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி, ஏன் கண்மணி? தீப்பட்ட காயத்துல தேள் வந்து கொட்டுதடி.